அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். இன்று நமது சேனல் ஆன்மீக பதிவில் தை அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எப்பொழுது வருகிறது, இதில் tharppanam கொடுக்க நல்ல நேரம் என்ன, தை அமாவாசையின் சிறப்புகள் என்ன, தை அமாவாசையில் எங்கெல்லாம் tharppanam கொடுக்கலாம், tharppanam என்றால் என்ன, சிரார்த்தம் என்றால் என்ன, யார் யாரெல்லாம் tharppanam கொடுக்கலாம் போன்ற தகவல்களை இப்பதிவில் தெளிவாக கொடுத்துள்ளோம். இப்பதிவினை கேட்டு அதன்படி பித்ருக்கு tharppanam கொடுத்து முன்னோர்களின் அருளாசி பெற்று நலமும் வளமும் பெற வேண்டும் என்றும், மேலும் இப்பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாது நீங்கள் இதுவரை இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் தை அமாவாசை பற்றி அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து பித்ருக்கு tharppanam கொடுத்து பித்ரு சாபம் நீங்கி நல்வாழ்வு பெறுவோம். இந்த ஆண்டு தை அமாவாசையானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அமாவாசை திதியானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை எட்டு ஐந்து மணிக்கு தொடங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதிகாலை நான்கு இருபத்தெட்டு மணிக்கு முடிகிறது. திதி கொடுக்க உகந்த நேரம் என்ன என்று பார்த்தால் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை சிறந்த நேரம் ஆகும். இந்த நேரம் tharppanam கொடுப்பது மிக சரியான நேரமாக அமையும். மனித வாழ்வில் ஏற்படும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஒன்பதாம் பாவம் என்னும் பாக்கியஸ்தானத்தினால்தான் தீர்மானம் செய்யப்படுகிறது. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் மிகவும் சாதிக்க பிறந்தவர்கள். பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் தான் இவை இரண்டும். ஒன்று பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு. ஜோதிடப்படி மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை.
அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும் பொழுது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் நாம் தேடிக்கொள்ளலாம். நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களே பித்ருக்கள் ஆவார்கள். தங்களது சந்ததியினர் பாக்கிய பலம் பெற, வாழ்வில் முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் ஒரு சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகும். அந்த நாளில் நாம் மிகவும் மன மகிழ்ச்சியுடன் முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் அளிக்க வேண்டும். அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவழியினருக்கு பெரிதும் நலம் தரும். தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையில் உள்ள பித்ரு பூமிய ரேகைகள் வழியாக நீரை வார்த்து தரப்படுவதாகும். இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையும். தை அமாவாசை அன்று இந்த சக்தியானது மிகவும் அபரிமிதமாக பெருகுகிறது. மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு மூன்று கை தண்ணீர் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு செய்யும் தர்ப்பண பலன்களை நம்மிடம் இருந்து பெற்று பிதுர் தேவதைகளிடம் சூரியன் வழங்குகிறார். அந்த தேவதைகள் மறைந்த முன்னோரிடம் பலன்களை சேர்க்கின்றன என்பது ஐதீகம். அமாவாசை நாட்களில் தீர்த்த கரைகளில் நீராடும் போது பிதுர்காரனாகிய சூரியனுக்கு இரு கைகளாலும் நீர் விடும் ஆரோக்கியம் செய்வது மிகுந்த நன்மை தரும். கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி மூன்று முறை ஆரோக்கியம் செய்வதன் மூலம் சூரியனின் அருளையும் பரிபூரணமாக நாம் பெறலாம். முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்யாதவனுக்கு பித்ருதோஷம் ஏற்படும். ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன் வாழ்நாளில் பித்ரு தோஷத்தை அனுபவிக்காமல் போகலாம். ஆனால் அந்த பித்ரு தோஷம் அவனது வம்சத்தினரை பாதிக்கும். ஒருவர் தன் தலைமுறைக்கு சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, பித்ரு தோஷத்தை விட்டு செல்லக்கூடாது. மாதந்தோறும் அமாவாசை அன்று தர்ப்பணம் தர முடியாதோர் ஆண்டுக்கு ஒரு முறை வரும் தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலனை பெறலாம். தை அமாவாசையில் முன்னோருக்கு உணவு புத்தாடை படைத்து வழிபட்டு விட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடைகள் நீங்கி நடைபெறும். வாட்டி வதைத்த நோய்கள் அகலும். மனக்கவலை நீங்கி மனதில் மகிழ்ச்சி பொங்கும்.
திருப்புல்லானி, ராமேஸ்வரம், கோடியக்கரை, பூம்புகார், திருவெங்காடு, திருச்சி, அம்மா மண்டபம், திருச்செந்தூர், முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி, பவானி, கூடுதுறை போன்ற தலங்களில் முன்னோர்களுக்கு tharppanam அளிக்கலாம். எங்கும் செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே முன்னோர்களுக்கு tharppanam அளிக்கலாம். அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் உண்டு. அன்று காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிடும் பழக்கம் நடைமுறையில் உள்ளது. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுகிறது. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவது நமது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. அமாவாசை நாட்களில் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டு இருப்பார்களாம். அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது என்பது இதில் அடங்கும். முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்திலும் வீட்டு வாசலில் நாம் கோலம் போடுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இன்றைய ஆன்மீக பதிவில் தை அமாவாசை பற்றிய தகவல்களை உங்களுக்காக அளித்ததில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் கூறப்பட்ட அனைத்து தகவல்களும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்த இந்த தகவல்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அளித்துள்ளேன். யான் அளித்த இந்த பதிவு ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவும் என்று நான் மிகவும் நம்புகிறேன். மேலும் யான் அளித்த இந்த ஆன்மீக பதிவினை கேட்டு அதன்படி tharppanam கொடுத்து முன்னோர்களின் அருளாசி பெற்று நலமும் வளமும் பெற்றால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது tamil YouTube channel.